கேரளா வயநாடு நிலச்சரிவில் சிக்கி இறந்தவர்களின் எண்ணிக்கை 282ஆக உயர்ந்துள்ளதாக அதிகாரிகள் கூறினர். இதில் 89 பேரின் உடல்கள் மட்டுமே அடையாளம் காணப்பட்டுள்ளன. மருத்துவமனைகளில் 143 உடல்கள் பரிசோதனை செய்யப்பட்டுள்ளன. 32 உடல்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டன. டெல்லியில் நேற்று மாலை முதல் மீண்டும் மழை பெய்ய தொடங்கியுள்ளது. கனமழையால் பல சாலைகள் வெள்ளத்தில் மூழ்கின. வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அதிதீவிர மழையால் டெல்லிக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. வரும் 5ஆம் தேதி வரை மழை நீடிக்கும் எனவும் இந்திய வானிலை மையம் அறிவித்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகம், புதுச்சேரியில் பெரும்பாலான இடங்களில் பலமான தரைக்காற்று மற்றும் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. கேரளாவில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக கோழிக்கோடு அருகில் உள்ள புதுச்சேரியின் மாஹே பிராந்தியத்தில் உள்ள பள்ளிகள், கல்லூரிகள் உள்ளிட்ட அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேர்வுகள் திட்டமிட்டபடி நடைபெறும் என்றும் மாஹே மண்டல நிர்வாகி அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். NIA எனப்படும் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் தமிழகத்தில் மீண்டும் சோதனையில் இறங்கியுள்ளனர். பாமக முன்னாள் நகர செயலாளர் ராமலிங்கம் கொலை தொடர்பாக இந்த சோதனை நடைபெறுகிறது. கும்பகோணம், மயிலாடுதுறை, திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், திருபுவனம், திருமங்கலக்குடி, மேலக்காவேரி, கருப்பூர் உள்ளிட்ட 25 இடங்களில் NIA raid நடக்கிறது. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் திருச்சி மருங்காபுரி அருகே உள்ள டி இடையப்பட்டி முருகன் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வருவதாக வாக்கு கொடுத்திருந்தார். ஆனால் வரவில்லை. ஜூலை 28 மருங்காபுரி வந்த மகேஷ் அன்று முருகன் கோயிலுக்கு வரவில்லை. இதனால் அப்பகுதி மக்கள் அமைச்சர் கோயிலுக்கு கொடுத்த நன்கொடை 10,000 ரூபாயுடன் கூடுதலாக 100 ரூபாய் சேர்த்து திருப்பிக் கொடுத்துள்ளனர். போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் சிக்கியுள்ள சையத் இப்ராஹிம் சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டது தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். சையத் இப்ராஹிம் சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டது உறுதி செய்யப்பட்டுள்ளது. பின்னணியில் முக்கிய புள்ளிகள் இருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. அதில் அரசியல் புள்ளிகளும் இருக்க வாய்ப்பிருப்பதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் கூறினர். இலங்கை கடற்படையின் ரோந்து கப்பல் ராமேஸ்வரம் மீனவர்களின் விசைப்படகில் மோதியதில் விசைப்படகு கடலில் மூழ்கியது. அதிலிருந்த 4 மீனவர்கள் கடலில் விழுந்து மாயமானதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஃபாஸ்டேக் பயன்படுத்துவோர் KYC எனப்படும் தங்களுடைய சுயவிபர குறிப்புகளை தெரிவிக்க வேண்டும் என்ற நடைமுறை இன்று முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. அக்டோபர் 31க்குள் இந்த விவரங்களை ஃபாஸ்டேக் சேவை வழங்கும் நிறுவனங்கள் பெற வேண்டும். இல்லாத பட்சத்தில் அந்த ஃபாஸ்டேக் செல்லாததாகிவிடும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. 4 மாத வணிக பயன்பாட்டுக்கான சிலிண்டர் விலை குறைந்து வந்த நிலையில் இன்று விலை உயர்ந்துள்ளது. 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டு சிலிண்டரின் விலை ரூபாய் 7.50 உயர்ந்து ரூபாய் 1817க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வீட்டு உபயோக சிலிண்டர் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. 14 கிலோ எடை கொண்ட சிலிண்டர் விலை ரூபாய் 818.50ஆகவே நீடிக்கிறது.
வேளச்சேரி தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏ ஹசன் மௌலானா சென்னை வியாசர்பாடியில் அரசுக்கு சொந்தமான பொது வழியை ஆக்கிரமித்து வைத்துள்ளதாக அண்ணாமலை தெரிவித்தார். ஆக்கிரமிப்பை அகற்ற வந்த அதிகாரிகள் மற்றும் மக்களை அடியாட்கள் வைத்து கொலை மிரட்டல் விடுத்துள்ளதாகவும் அரசு அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். வயநாடு நிலச்சரிவில் பலி எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் துயரத்திலிருந்து மீண்டு இயல்பு வாழ்க்கை திரும்ப காஞ்சிபுரத்தில் உள்ள தனியார் பள்ளி மாணவர்கள் கூட்டு பிரார்த்தனை செய்தனர். 11 மாவட்டங்களுக்கு கண்காணிப்பு அலுவலர்களை நியமனம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. இதன்படி திருப்பத்தூர், திண்டுக்கல், சென்னை, திருவண்ணாமலை, தூத்துக்குடி, கள்ளக்குறிச்சி, திருப்பூர், கோவை, புதுக்கோட்டை, நாமக்கல், நாகப்பட்டினம் போன்ற 11 மாவட்டங்களுக்கு கண்காணிப்பு அலுவலர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இந்தியாவில் சிறிய வங்கிகளுக்கு தொழில்நுட்ப அமைப்புகளை வழங்கும் சிஎட்ஜ் டெக்னாலஜிஸ் என்ற மென்பொருள் நிறுவனம் ரான்சம்வேர் தாக்குதலுக்கு உள்ளானது. இதன் காரணமாக குஜராத் மாநிலத்தில் உள்ள 17 மாவட்ட கூட்டுறவு வங்கிகள் உட்பட நாடு முழுவதும் சுமார் 300 சிறிய வங்கிகளின் சேவை பாதிக்கப்பட்டது.
சென்னை காளிகாம்பாள் கோயில் அர்ச்சகர் கார்த்திக் மற்றும் முனுசாமியால் உயிருக்கு ஆபத்து என பாதிக்கப்பட்ட பெண் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார்.
திருவேற்காட்டில் 100 பவுண்ட் நகை கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தில் திடீர் திருப்பம் ஏற்பட்டுள்ளது. ஆன்லைன் சூதாட்டத்தில் நகைகளை இழந்ததால் உறவினரை வைத்து உரிமையாளரை நகைகளை கொள்ளையடித்தது போலீசார் நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. வளசரவாக்கத்தில் தனியார் மருத்துவமனையில் போலி சான்றிதழ் மூலம் சிகிச்சை அளித்து வந்த போலி டாக்டர்கள் 2 பேர் கைதாகினர். விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள சதுரகிரி சுந்தர சந்தன மகாலிங்கம் கோயிலில் ஆடி அமாவாசை திருவிழா இன்று தொடங்குகிறது. இந்த விழா வருகிற 5ஆம் தேதி வரை 5 நாட்கள் நடக்கிறது. இதையொட்டி இன்று முதல் 5ஆம் தேதி வரை பக்தர்கள் மலையேறி சென்று சாமி தரிசனம் செய்ய அனுமதி வழங்கப்படுகிறது. பக்தர்கள் காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை மட்டுமே மலையேற அனுமதி உண்டு. புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் அன்ஷுமான் கெய்க்வாட் நேற்று காலமானார். கெய்க்வாட் மறைவுக்கு பிரதமர் மோடி, BCCI செயலாளர் ஜெய்ஷா மற்றும் சௌரவ் கங்குலி உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.